அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உறவுகளிலே பிரச்சனை வரும்போது அதை கண்டுகொள்ளாமல் போவது நல்லதா? அப்படியே உறவிலே தொடர்ந்து அதை கண்டுகொள்ளாமல் போவது நல்லதா? இல்லை அந்த பிரச்சனையோடு போராடி தீர்வு கண்ட பிறகு நகர்ந்து செல்வது நல்லதா? இல்லை தீர்வு அப்படி ஏற்படவில்லை என்றால் உறவை முறிக்கும் அளவுக்கு செல்லலாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ உறவுகளில் பிரச்சனை வரும்போது நான் என்ன செய்வது அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக வரும். நண்பர்களிடத்திலும் சரி, குடும்ப உறவுகளிலும் சரி, கண்டிப்பாக பிரச்சனைகள் என்பது வரும். வரும்போது என்ன செய்வது அப்படின்னா, இங்க வந்து ஒரு ஒருவருக்கு ஒருவர் சரண்டர்ல இல்லை. அவங்க அவங்க எனக்கு நல்லது இதுதான், உனக்கு நான் எனக்கு உனக்கும் இதுதான் நல்லது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க இருக்கும்போது பிரச்சனை வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எந்த விதமான சுதந்திரமும் பாதிக்கவில்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த பற்றும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயத்தை கண்டுகொள்ளாமல் செல்வது ந நல்லது. ஸோ அது வந்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, அதை பண்றேன், நான் இதை பண்ண போறேன், நான் அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா என்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை, நான் வந்து அவங்ககிட்ட சார்ந்து இல்லை, நான் டிபெண்ட் இல்லை, அவங்க என்கிட்ட சரண்டரும் இல்லை. அப்போ நீங்கள் வந்து உங்கள் சுதந்திரம் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பிரச்சனையாகவே இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அது கூடிய மட்டும் இப்போ திடீர்னு அவங்க வந்து என்ன என்னை பற்றி க நான் ஒரு விஷயத்துல விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு விஷயத்துல நான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அதை அவங்க பிடிக்காம புலம்பிட்டு இருக்காங்க, இல்லை ஓரத்துல இருந்து திட்டிட்டு இருக்காங்க, இல்லை குத்தி காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அது என் சுதந்திரத்தை பாதிக்காத பட்சத்துல அதை டேக் it ஈஸியாக எடுத்துட்டு அவங்கள வெறுக்காம முழுக்க முழுக்க அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனையும் செய்துவிட்டு அன்புல நான் அப்படியே நகர்ந்து செல்வது என்பது சரியானதாக இருக்கும். இதுவே அடுத்த ஸ்டெப்பு, சுதந்திரம் பாதிக்கிற அளவுக்கு எனக்கு வருது, ஸோ வந்து என் சுதந்திரத்தை பறிக்கும் அளவுக்கு வர்றாங்க அப்படி என்றாலும் கூடிய மட்டும் இரண்டு பேருக்கும் என் சுதந்திரத்துக்கும் பங்கம் இல்லாமல் அடுத்தவர்களுக்கும் சுதந்திரத்துக்கு பங்கம் இல்லாமல் ஒரு தீர்வை காணலாம். ஸோ எப்படி உதாரணத்துக்கு வந்து நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், ஃபைண்ட் the alternative வேன். எனக்கு இதுதான் சரின்னு படுது, அவர்களுக்கு அதுதான் சரிப்படுது, ஆனால் ரெண்டும் வந்து ஒரு இடத்துல முட்டுது அப்படின்னா அந்த இருவருக்கும் சுதந்திரமாக இருப்பது போன்ற ஒரு தீர்வை காண்பது அன்பின் அடையாளம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து டிவி பார்க்குறாங்க ஹாலில் இருந்து, ஒருத்தர் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ படிக்கணும், அம்மா டிவி பார்க்கணும், பையன் படிக்கணும்.
இப்போ ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது, டிவி ஆஃப் பண்ணு நான் படிக்கணும், இருக்கிற வீட்டில் ஏழை குடும்பம், ஒரே ஹாலு தான் வீட்டில். அந்த மாதிரி இல்லை நான் ரிலாக்ஸேஷனுக்கு நான் கண்டிப்பாக டிவி பார்த்தாம, இந்த பையன் சொல்கிறான் இல்லை நான் படிக்கணும் என் ஃபியூச்சரு, அதனால டிவி பார்க்கறத தியாகம் பண்ணு. இப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, அப்போ இது இவன் சுதந்திரத்தையும் இவனும் விட்டு கொடுக்க முடியாது, அவங்க சுதந்திரம் இவன் படிக்காம இருக்க முடியாது, அந்த அம்மா டிவி பார்க்காம இருக்க முடியாது, சுதந்திரத்தை விட்டு முடிக்க முடியாது அப்படிங்கிற பிரச்சனை வரும்போது கலெக்டிவா யோசிக்கணும். இரண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு தீர்வை காண்பது போல் பார்க்கணும். அப்படியா, சரி அப்படி ஒன்று பண்ணு, நான் வந்து டிவியில வந்து ஹெட்ஃபோன் பா மாட்டுற மாதிரி ஹெட்ஃபோனை மாட்டிட்டு சைலன்ஸில் வச்சுக்கிறேன், எனக்கு காது கேட்கும் உனக்கு காது கேட்காது, நீ டிவியை பார்க்காத, ஒரு மூ ஒரு சுகத்தை பார்த்து நீ உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்லலாம். இல்லை பையன் முடிவு பண்ணலாம், சுகத்தை பார்த்து உக்காந்துக்கிட்டு அவன் ஒரு செல்ஃபோனில் ஒரு ஹெட்ஃபோனில் ஒரு நல்ல மியூசிக், அந்த மியூசிக் அவனை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி அது புரியாத மியூசிக்கை ஒன்று போட்டு விட்டோம்னா அந்த சவுண்டு டிவியில் இருக்கிற வந்து அந்த டைலாக்கு அந்த காட்சிகள் இவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் சுகத்தை பார்த்துக்கிட்டு இவனாட்டு படிக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லை காதில் ரெண்டு பஞ்சு நல்லா இறுக்கி அழுத்திட்டோம் அப்படின்னா டிவி சவுண்டு கேட்காது, அம்மா அம்மா உட்காந்துட்டு என்ன சொன்னாலும் கேட்காது, நம்மளாட்டு சுகத்தை பார்த்துட்டு உட்காந்து ஜம்முன்னு படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ அவங்களும் டிவியை பார்க்கலாம், நானும் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்வை காண வேண்டும். இப்போ ஃபைண்ட் the best alternative சொல்றேன், இருவருக்கும் உபயோகப்படுற மாதிரி ஒரு தீர்வை காண். அப்படி இல்லாம சுயநலத்துல நான் தான் பெரியவன் ஈகோல எனக்கு உந்தான தீர்வை நான் எடுத்து விடுவேன், உனக்கு உன்னை பற்றி உன் சுதந்திரத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா அது வந்து மேலும் ஒரு பிரச்சனையாகி அந்த உறவுகள்ல சுமூகமாக இருக்க முடியாது. அப்ப தீர்வு என்பது இருவரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். அவர் நினைப்பதையும் அவர் சாதிக்க வேண்டும், நான் நினை அருமையாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா இறைவன் அனைவருமே சுதந்திரமாக இருக்கணும்னு பண்றான். அப்போ உங்க ஒரு சொல்யூஷன் இருக்கு, ஒரு தீர்வு இருக்கு, அந்த தீர்வை நோக்கி நான் நகர மாட்டேன், ஏனென்றால் என்னுடைய அகங்காரம் அந்த தீர்வை நோக்கி நகர விடாது என்பதுதான் இங்க பிரச்சனையே. ஸோ அப்போ நம்ம நிறைய இடத்துல அந்த மாதிரி பார்த்துருக்கோம். எனக்கு என்ன பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ், என் சுதந்திரத்தை பாதிக்காம அவங்க சுதந்திரத்தையும் பாதிக்காம என்ன பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் இருக்கு அப்படின்னு நிதானமா சிந்திச்சு அந்த லவ்ல யோசிச்சோம்னா பல தீர்வுகள் முன்னாடி வரும். நான் சொன்ன இந்த ஒரு உதாரணம் மூலியமாக. ஸோ அப்படி ஒரு தீர்வை எடுத்து கடந்து செல்லலாம். அப்படியும் வந்து என்னால வந்து டெய்லி பிரச்சனை, இப்போ ஒரு ஒரு விஷயத்துல விட்டு கொடுப்பதனால் கெட்டு போக மாட்டோம் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை விட்டு கொடுப்பதும் தவறில்லை. ஆனா அதுவே தொடர்கதையாகி அடிமையாக்கி ஆஹ் நம்ம வந்து அவங்க நினைச்சதான் சரின்னு சொல்லிட்டு நம்ம சுதந்திரத்தை பாதிக்கும் அளவுக்கு அந்த கலெக்டிவான தீர்வை கூட எடுக்க விடாமல் நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த நம்ம சுதந்திரம் தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற பேர்ல நம் சுதந்திரத்துக்காக நாம் அங்கே சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும். ஒன்று அவர்களை எதிர்த்து போரிடுவது, இல்லைன்னா அவர்களை விட்டு விலகுவது அப்படிங்கிறதுல அவரவருக்கு யுனிக்கை பொறுத்து அந்த ஒரு நடவடிக்கை எடுக்க நேரிடலாம் நேரலாம். ஸோ அப்படி நடவடிக்கை எடுக்கும் போதும் அன்பின் மிகுதியினால் அவர்கள் மீது வெறுப்பு இல்லாமல் அந்த ஃப்ரெண்ட்லி மேட்ச் மனோபாவனையில் அவர்கள் அந்த போராட்டத்தையும் அந்த முடிவையும் எடுக்க வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.